பலாலி வீதி உடும்புராய் கற்பகப்பிள்ளையார் கோயிலேருந்து ஒரு 600 மீட்டர் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றரை பிறப்பு காணியில் இருக்கிற 3 பக்கம் மதில் இருக்குது இந்த காணிக்கு. அது ஒரு பக்கம் தான் வேலி, தான் தகர வேலி. மற்ற 3 பக்கம் வந்து எங்களுக்கு மதில் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால், சாரி, 2 பக்கம் தான் மதில் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஒன்றரை பிறப்பு காணியில் ஒரு இடைக்காலத்து வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் அந்த வீடு. வீட்டில் வந்து 3 அறை இருக்குது. அதை விட அதை புறம்பா வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் கொமட்டெலாம் போட்டுனபடி வீட்டோடு இணைந்தே காணப்படுது. இந்த வீடு வந்து கற்பக பிள்ளையார் கோயிலில் இருந்து சரியாக 700 மீட்டர் தூரத்தில் இருக்குது. இதுக்கு உறுதியெல்லாம் சரியான முறையில் பண்ணப்பட்டிருக்கு. எல்லாமே அதில் இருக்குது. உறுதி, இப்போ வீடுன்ற உறுதி சம்மந்தமாக சகல ஆவணமுமே இருக்குது. கேட்குற ஆவணங்கள்லாம் தரக்கூடியத மாதிரி இருக்கும். மற்றது ஒரு வங்கி லோன் எடுக்கிறண்டா கூட இந்த உறுதியை வச்சு கொண்டு நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். இது வந்து சகல வேலையும் பூர்த்தியாக்கப்பட்ட நிலைமையில். ஆனால் இது ஒரு பார்க்க புதுசாக இருந்தாலும் இது ஒரு இடைக்காலத்து வீடு தான். வீடு கட்டி ஒரு 5 இல்லை 6 வருஷத்துக்குப்பட்ட வீடு. நான் திருப்பி எல்லாம் பெயிண்ட் பண்ணி இப்போ மாற்றக்கூடிய மாற்றி எல்லாம் அப்படியே வச்சுருக்கிறோம். இந்த வீட்டின விலை வந்து 1,80,00,000 ரூபா. இப்போ நீங்கள் வீட்டை பார்த்த பிறகு நாங்கள் விலையில் காய்ச்சி கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு வீட்டை பார்க்கணுமெண்டா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டா இந்த வீட்டினை வந்து நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது உடும்புட கற்பக பிள்ளையார் கோயிலேருந்து சரியாக ஒரு 650 மீட்டர் தூரத்தில் ஒரு நல்ல ஒரு சூழலில் இந்த வீடு வந்து காணப்படுது. வீட்டுக்கு வந்து நீங்கள் ஒரு வேலையுமே செய்ய தேவையில்லை. நீங்கள் வாங்குறதே வந்து நேரடியாக இந்த வீட்டில் இருக்கத்தக்கனையாக இருக்கும்ல. அப்படி எல்லா வேலையும் பூர்த்தியாக்கப்பட்ட நிலைமையிலான இந்த வீடு நாங்கள் விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் அந்த வீடு. இது கிச்சன். வீடு சம்பந்தமான வேறு தகவல் ஏதாவது தேவைப்படுவா இருந்தால் நீங்கள் எங்களோட தொடர்பு கொண்டால் உங்களுக்கு வீட்டின் மேலதிகமான தகவல் வந்து உங்களுக்கு நாங்கள் தரக்கூடியதாக இருக்கும்.